அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ராசிக்கு காதல் சரிப்பட்டு வருமா என்பதை பற்றி தாங்க இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்க போறோம். 12 ராசிக்கும் ஜோதிட பார்வையை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஜோதிட ரீதியாக காதல் ஒருவருக்கு சரிப்பட்டு வருமா என்பதை மிகவும் எளிதாக கணிக்க முடியும். அந்த வகையில் நாம் சில விஷயங்களை தெரிந்து கொள்வோம். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி mesham. mesham ராசி நேயர்கள் இவர்கள் காதலில் நாயகனாக திகழக்கூடியவர்கள். ஆனால் இவர்கள் எதிலும் நாட்டம் இல்லாமலும் எதற்கும் திருப்தி அடையாதவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களது குணம் காதலிக்கும்படி இருந்தாலும் இவர்களது எண்ணம் காதலிக்க விடாமல் தடுக்குங்க. ஆனால் இவர் நிச்சயம் காதலிப்பார், காதலிக்கப்படுவார். rishabam. rishabam ராசி நேயர்கள் காதலில் கைத்தேர்ந்தவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தாங்கள் விரும்பும் ஒருவரை எளிதாக கவர்ந்து அவரை காதலில் விழ வைப்பதில் கில்லாடிங்க. இவர்கள் காதல் உண்மையானதாகவும் தூய்மையானதாகவும் இருக்கும். தாமதியத்திலும் அதிகம் ஆர்வம் கொண்டவராக இருக்கக்கூடியவர்தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். midhunam. midhunam ராசிக்காரர்கள் எழுத்தாளராகவோ நடிப்பு துறையில் இருந்தாலோ அவர்களுக்கு அதிக ரசிகர்கள் இருப்பார்கள். மிதுன ராசிக்காரர்கள் தங்களை தாங்களே காதலிக்கும் குணம் உடையவர்கள். எதிர்பாளரிடம் ஆர்வமும் எதிர்ப்பாளருடன் ஏற்படும் ஆர்வம் நாளடைவில் மறையுங்க. காதல் ஏற்படுவது இவர்களுக்கு அரிதே. மிதுன ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுடன் நல்ல தாமத்தியம் அமையும். இவர்களை magaram மற்றும் மேஷ ராசிக்காரர்கள் கவருவார்கள். ஆனால் இவர்களது ஆர்வம் காதலாக மாறாதுங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் காதல் எந்த வகையிலுமே ஒத்து வராதுங்க. இவர்களுக்கு உறவினர்கள், குழந்தைகள் மீதே அன்பு செலுத்துவார்கள். உணவையும் தாமதத்தையும் இவர்கள் சமமாக கருதக்கூடியவர்கள். கடக ராசிக்காரர்களை காதலிப்பவர்கள் சுய மரியாதையும் யதார்த்தத்தையும் இழக்க நேரிடுங்க. கடக ராசிக்காரர்கள் சில நேரங்களில் காதலில் விழ வாய்ப்பு உண்டு. அது தோல்வியிலும் முடியலாம். கடக ராசிக்காரர்கள் காதலிப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லதுங்க. simmam. simmam ராசிக்காரர்களுக்கு காதல் என்பது மகத்துவம் வாய்ந்தது. காதலிப்பதையும் காதலிக்கப்படுவதையும் மிக மிக விரும்புவர். காதல் திருமணம் செய்யும் யோகமும் இவர்களுக்கு உண்டுங்க. இவர்களது இதயத்தில் பல விஷயங்கள் இருக்கும். இவர்களது மனதில் இருக்கும் காதல் சிறப்பாக இருந்தாலும் இவர்கள் சிறந்த காதலராக இருக்க மாட்டார்கள். ஒருவரை விட்டுவிட்டு மற்றவரை காதலிக்கும் மனப்பாங்கு இருக்குங்க.
எது சரி எது தவறு என்று தெரிந்திருந்தும் அதனை திருத்திக் கொள்ள மாட்டார்கள். ரொமான்டிக் எண்ணம் அதிகம் இருக்கும். சிம்ம ராசி பெண்கள் தங்களது கணவருடன் இனிமையான காதல் வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் யாரை வேண்டுமானாலும் தன் பக்கம் கவர இயலுங்க. அவர்களை தங்களது கட்டுப்பாட்டிற்குள்ளும் வைத்திருப்பார். காதலில் சிம்ம ராசிக்காரர்கள் திறமையாக செயல்பட மாட்டார்கள். இவர்களது திருமண வாழ்க்கை இவர்களது எண்ணப்படிதாங்க நடக்கும். kanni ராசி உள்ளவர்கள் அன்பு மட்டும் இல்லாமல் கடமை உணர்வும் கொண்டவர்கள். காதலையும் அன்பையும் யோசித்து செயல்படக்கூடியவர்கள். காதலையும் அன்பையும் உடலால் இல்லாமல் மனதளவில் நினைக்கக்கூடியவர்கள். இவர்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் விருப்பம் உடையவர்கள். இந்த ராசி இருப்பவர்கள் நல்ல குணம் உடையவர்கள். ஆனால் இந்த குணம் உடையவர் லட்சியத்தை கடைபிடிக்க மாட்டார்கள். இவர்களுக்கு அன்பு சந்தோஷத்தை கொடுக்கிறது. kanni ராசி உள்ளவர்கள் மற்றவர்களை சந்தோஷமாக வைத்திருப்பதில் சந்தோஷம் அடையக்கூடியவர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுடன் மனதளவிலும் மகர ராசி உடையவர்களோடு உடல் அளவிலும் கவரக்கூடியவர்கள். இவர்களுடைய முயற்சி வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவே இருக்குங்க. காதலில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள்தான் இந்த kanni ராசி நேயர்கள். துலாம் ராசிக்காரர்கள் யாரும் எதிர்கொள்ளாத புதிய அனுபவங்களையும் நிகழ்ச்சிகளையும் எதிர்கொள்ளக்கூடியவர்கள்தான். இவர்களுக்கு மற்றவர்களை எளிதில் கவரும் ஆற்றல் உள்ளதால் காதல் இவர்களுக்கு ஒரு கைவந்த கலைங்க. ஆனால் இவர்கள் காதல் திருமணம் செய்து கொள்வது உகந்தது அல்ல. காதல் திருமணம் பெரும்பாலும் இவங்களுக்கு தோல்வியிலேயே முடியும் வாய்ப்பு அதிகமாக உள்ளதுங்க. ஆனால் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு காதல் உணர்வு ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. பெண்ணாக இருந்தால் சிறந்த காதலியாக இருப்பார். ஆணாக இருந்தால் சிறந்த காதலனாக இருப்பாருங்க. அவரிடம் சிறந்த குணமும் இருக்காது. விருச்சிக ராசிக்காரருடன் துலாம் ராசிக்காரர்கள் காதல் கொண்டால் மிகவும் சிறப்பாகவே இருக்குங்க. viruchigam ராசிக்காரர்களை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் இந்த விஷயத்தில் அவர்கள் மிகவும் கில்லாடிங்க. காதலை ரொம்ப விரும்பக்கூடியவர்கள் தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். தான் காதலிப்பதை விட தன்னை காதலிப்பதையே அதிகமாக விரும்பக்கூடியவர்கள். தான் பழகுபவர்களிடம் எல்லா நல்ல குணத்தையும் கற்றுக்கொண்டு ஒரு சிறந்த மனிதராக இருக்கக்கூடியவர்கள். பெண்களை பார்ப்பதை விட பெண்கள் தன்னை பார்க்க வேண்டும் என்று எண்ணுவதால் இவர்களுக்கு காதல் என்பது எட்டாத கனியாகும். இவர்களது வயது ஆக ஆக காதல் எண்ணம் அதிகரிக்கும். தன்னையே விரும்புவராகவும் ஒரு சில நேரங்களில் தன்னையே வெறுப்பவராகவும் இருக்கக்கூடியவர். எப்பொழுதும் உற்சாகமாக இருக்கக்கூடியவர்கள். காதல் மற்றும் தாமதிய வாழ்க்கையை முற்றும் உணர்ந்தவராக வாழக்கூடியவர். இளமை பருவத்தில் சிறிது தடுமாறினாலும் தனது ஆழ்ந்த சிந்தனையால் தடுமாற்றத்தில் இருந்து விடுபடக்கூடியவர்கள்.
இவர்கள் தனது துணையை சந்தேகிக்கும் குணம் இருக்குங்க. இவர்கள் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் இருக்கக்கூடியவர்கள். thanushu ராசி நேயர்களுக்கு காதல் என்பது வெற்றி அடையக்கூடிய ஒரு நிலை. காதலில் திறமைசாலியாக இருக்கக்கூடியவர்கள்தான் இந்த thanushu ராசி நேயர்கள். இவர்களது லட்சியம் உயர்ந்ததாகவே இருக்கும். காதலில் வெற்றி அடைய அதிகமாக கஷ்டப்படக்கூடியவர்கள். காதலிப்பதிலேயே தனது ஆயுளில் பெரும்பாலான நேரத்தை செலவழிக்கக்கூடியவர்கள். ஒரு சமயம் அமைதியாகவும் ஒரு சமயம் ஆக்ரோஷமாகவும் காணப்படக்கூடியவர்கள். காதல் எண்ணம் அதிகமாகவே இருக்குங்க. துணையை வெகுவாக விரும்பக்கூடியவர். அவரின் பால் அதிக அன்பு செலுத்துவார். thanushu ராசிக்காரர்கள் mesham midhunam ராசிக்காரர்களுடன் திருமணம் செய்தால் மிகவும் நல்லது. மேஷ ராசிக்காரர்களுடன் காதலில் வயப்படக்கூடியவர்கள் thanushu ராசி நேயர்கள். magaram ராசி நேயர்கள். இவர்களுக்கு காதல் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. உண்ணாமல் உறங்காமல் கூட இருப்பார்கள். ஆனால் காதல் இல்லாமல் இருக்க மாட்டார்கள். மகர ராசிக்காரர்கள் காதலியாக இருந்தால் அவரது அன்பு குறைவுதான். அதே சமயம் காதலராக இருந்தால் அவரது காதலுக்கு அதிக வலிமை உண்டுங்க. யாரையும் நம்பி விடுவார். thanushu ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக காதல் அனுபவம் இருக்கும். மகர ராசிக்காரர்களின் காதல் ஆத்மார்த்தமாக இருக்கும். இவர்களது காதல் எந்த வகையிலும் தவறே இருக்காதுங்க. kumbam ராசிக்காரர்கள் உண்மையான காதலராக இருக்கக்கூடியவர்கள். ஆனால் காதல்தான் வாழ்க்கை என்ற அளவிற்கு அவர்களிடம் முக்கியத்துவம் இருக்காதுங்க. காதலை பற்றி இவர்கள் கற்பனை செய்து வைத்திருப்பார். இவர்களுடைய கற்பனை மிக வித்தியாசமாக இருக்குங்க. புரிந்து கொள்வதும் புரிந்திருப்பதுமே காதல் என்று நம்புவார். காதல் என்பதை மன ரீதியான உணர்வாக மதித்து காதலரை விரும்பினால் வெற்றி நிச்சயம் கிட்டுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்ப்பாளருடன் ஏற்படும் ஈர்ப்பு சில சமயம் விபரீதத்திலையும் முடியும். உயர்ந்த பதவியில் அமர்ந்த பின்னர் உங்கள் காதலை தெரிவிப்பது உத்தமம். மீனம் ராசிக்காரர்களிடம் அன்பும் பொறுமையும் நிலைத்திருக்கும். எப்பொழுதும் அவர்களின் வாழ்க்கையில் வெற்றி நிலை பெற்றிருப்பதில் மீனராசிக்காரர்களின் சுவாபம். எப்பொழுதும் காம இச்சை கொண்டவராக இருப்பார்கள். இவர்கள் இயற்கையை விரும்பக்கூடியவர்கள். இவர்களை யார் நேசிக்கின்றனரோ அவர்களை இவர் நேசிப்பார். எப்பொழுதும் நற்குணங்களை கொண்டவர்கள்ங்க. இவர்களின் ரகசிய வாழ்வை பற்றி யோசிப்பது கிடையாது. இந்த ராசிக்காரர்களே யோசித்து எல்லா காரியங்களையும் நடத்தி முடிப்பார். இந்த ராசிக்காரர்கள் உணர்ச்சியை தரக்கூடிய செயல்களை செய்யக்கூடியவர். தன்னுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள எதையும் செய்ய நினைப்பவர். அன்பிற்காக இவர் அனைத்தையும் அழிக்கவும் முடிவு செய்யக்கூடியவர். இவர்களுக்கு kanni ராசிக்காரர்களுடன் திருமணம் நடக்க அதிகமான வாய்ப்பு உண்டுங்க. நண்பர்களே, நாம் தினசரி காலையில் எழுந்ததும் ஸ்நானம் செய்த பிறகு 2 நிமிடம் சூரியனை தியானிப்பதால் சகல தோஷங்களும் நீங்கி செல்வ பாக்கியங்களும் கிட்டுங்க. இதனை தொடர்ந்து செய்வ பழகிக் கொள்ளுங்கள். இதனை தொடர்ந்து 48 நாட்களுக்கு செய்வதால் அனைத்து விதமான பிரச்சனைகளிலுமிருந்து நம்மை நாம் காத்துக்கொள்ள முடியுங்க. தினசரி செய்வதால் அனைத்து விதமான நோய்களும் நீங்கி நன்மை கிடைக்கக்கூடியதாகவே இருக்கும். இதனை செய்து பழகிக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இது போன்ற jothidam மற்றும் ஆன்மீக தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நம்ம channel Pugazh media. Thank you for வாட்சிங்.